அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி இந்து நாடார். பெயர் வர்ண. வயது 24. படிப்பு 2 டிகிரி படித்துள்ளார். ராசி கும்பம். நட்சத்திரம் புரட்டாதி. லக்கணம் விருச்சிகம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. தந்தை அரசு வழக்கறிஞர். தாய் குடும்பத் தலைவி. எதிர்பார்ப்பு நல்ல வேலை, ஐடி வேலை, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. 28 வயது. மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் குரு திருமண தகவல் மையம், சேலம்.